Happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
ஏழாவது கேரம் உலகக்கோப்பை போட்டியில் மூன்று தங்கப்பதக்கங்களை வென்று சென்னை திரும்பிய கீர்த்தனா எந்த ஒரு ஆடம்பரமும் இன்றி அவர் வசிக்கும் புதுவண்ணாரப்பேட்டைக்கு ஆட்டோவில் வந்து இறங்கி வியப்பை ஏற்படுத்தினார். அவருக்கு அந்த பகுதி மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். மாலத்தீவின் மாலே நகரில் ஏழாவது கேரம் உலகக்கோப்பை போட்டி கடந்த இரண்டாம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை நடைபெற்றது. இதில் பதினேழு நாடுகளைச் சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். இந்த போட்டியில் தமிழகத்தைச் சேர்ந்த கீர்த்தனா, காஜிமா, மித்ரா, இளவழகி, அப்துல் ஆசிப் ஆகியோர் கலந்து பங்கேற்றனர். அவர்களில் சென்னை புதுவண்ணாரப்பேட்டை செரியன் நகரைச் சேர்ந்த கீர்த்தனா மகளிர் ஒற்றையர், இரட்டையர் மற்றும் குழு போட்டியில் தங்கம் வென்று அசத்தினார்.
ஆலயா காட்டன் வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.